ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து இருபத்தி ரெண்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் இருபத்தி ரெண்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரம். எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொம்போதாயிரத்தி இரநூறு. நூ பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம். அப்புறம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம். அடுத்து வாங்க நம்ம வந்து இருபத்தி நாலு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். இருபத்தி நாலு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தம்பது இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நாற்பது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றம்பது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது. பத்து கிராம் நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறு. அடுத்து வாங்க நம்ம வந்து பதினெட்டு கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அப்புறம் சேனல் புதுசாக வந்துக்கிங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பதினெட்டு கேரட்டோட ஒரு கிராம் விலை பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பதினாறு பதினெட்டாயிரத்தி பன்னிரெண்டாயிரத்தி எண்ணூறு. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ரெண்டாயிரத்தி நானூறு. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம். நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு லட்சத்தி எண்பதாயிரம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்துக்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து வாங்க நம்ம வந்து இந்த வீடியோவில் வெள்ளியோட விலை என்னங்கிறத பா இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு கிராம் வெள்ளியோட விலை பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது. எட்டு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபது. பத்து கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இரநூறு. நூறு கிராமுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம். ஆயிரம் கிராமுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம். அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.